அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு தலைகீழாய் திடீர் மாற்றம், கடன், ஏமாற்றம், துரோகம் அனைத்தும் மறையும் கால். கடகராசிக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி முதல் ஆட்சி பலத்துடன் பெயர்ச்சியாகும் செவ்வாய். இந்த செவ்வாயினுடைய ஆட்சி பலத்துடன் கூடிய பெயர்ச்சியின் காரணமாக கடகராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசி சஞ்சரித்த செவ்வாய் தற்போது விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். அதே போல் கும்பத்தில் சனி வக்ரகதியில் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகருக்கு சொந்த வீடு, இனிய மன வாழ்க்கை, செல்வம் அளிக்கும் பூமிக்காரகன் செவ்வாயினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே அமையும். அந்த வகையில் ஒருவர் உடற்பயிற்சி கூடங்கள் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்றது ஜோதிடம். அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாகிறார். பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண் பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலை, ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம்பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதியாகிறார். நவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை வலிமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் 35 வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பார் செவ்வாய். பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார். கூடவே மற்ற சுபகாரியங்கள்ல பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிகட்டி பறப்பார். அபாரமான லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கும் கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவர் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சக காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் இடமாக வருவதால மார்க்கெட்டிங், இன்சூரன்ஸ் போன்ற துறைகளில் லாபம் ஈட்டச் செய்வார். ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும். அந்த வகையில் கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, குரு தற்போது அதிசாரமாக உச்சம் பெற்று ராசியில் இருக்கிறார். அவருடைய விசேஷமான பார்வையால் பல நன்மைகள் உங்களுக்கு நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்க இருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு 3இல் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் பொருளாதாரத்தில் குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஆனால் அதே சமயம் வரவுக்கேற்ற செலவுகளும் முன்னால் வந்து நிற்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் இறுக்கி பிடித்து செலவு செய்வது அவசியங்க. தாராளமாக செலவு செய்துவிட்டு பின்னர் வருத்தப்பட வேண்டும். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. வீடு மாற்றம், இடமாற்றம் வரலாங்க. அதே நேரத்தில் சிலர் புதிதாக கட்டிய வீட்டில் குடியேறும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்த சூரியன் தைரியத்தையும் வெற்றியையும் பெற்று தருவாருங்க. அரசாங்க அனுகூலங்கள் உண்டு. அதே போல் போட்டித் தேர்வில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்க தொடர்ந்து இப்போது மேற்கொள்ளலாங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தை பார்ப்பதாலும் குரு ராசி இருப்பதாலும் வேலை முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் கடகராசினியர்களை பொறுத்தவரை தற்போது குரு ஜென்ம ராசியில் சேருவதால் எதிர்பாராத சில சிரமங்கள் ஏற்படதாங்க செய்யும். சில நல்ல சந்தர்ப்பங்களை அதிக ஜாக்கிரதையால் இழக்க நேரிடலாம். தசாபுக்திகள் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தால் சிரமங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலும் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியான துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்று புதன் சஞ்சரிக்கிறாங்க. இதை தவிர அஷ்டம ராசியில் வக்ர சனி ராகுவும் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க. இதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் வலியுறுத்துதுங்க. வரவுக்கு மீறி செலவுகளை இத்தருணங்களை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. தீவிர இக்காலகட்டத்தை தவிர எவ்விதமும் வரமும் அமைய போறாது. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டம ராசியாகிய கும்பத்தில் வக்ர சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் வேலை சுமையும் பொறுப்புகள் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பும் கவலை அளிக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்தை அவை எதுவும் பாதிக்காது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வையும் ஊதிய உயர்வையும் எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணிகளில் உள்ள அன்பர்கள் அவரவர்களின் பதவிகளில் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு திருப்தியை அளிக்கும் பணி கிடைக்க இருக்குங்க. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தற்போது பார்த்து வரும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சக கூட்டாளிகள் ஆதரவு தருவாங்க. அதே போல் அளவோடு புதிய விற்பனை நிலையங்களை திறக்கலாங்க. ஏற்றுமதி துறை அன்பர்களுக்கு வியாபாரம் அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாக இருக்கு. சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ளுங்க. வாய்ப்புகளும் வருமானமும் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பவைங்க. அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது நம் கையில் தாங்க இருக்கு. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு சாதகமான புதன் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தாராளமாக எதிர்பார்க்கலாம். இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.